கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் முதன்மை செயலாளர் முகிலரசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
முருக பக்தர் மாநாடு அனுதினமும் அரசியல் வட்டாரத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த தினம் கூட பார்த்தா கூட அந்த இ பாஸ் முறையை வந்து ரத்து செஞ்சு நீங்க எப்பவும் போல வரலான்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து நீதியரசர் சுவாமிநாதன் ராஜசேகர் அவர் வந்து வழங்கியிருக்காங்க தீர்ப்பு. இது வந்து தற்போது பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து பல்வேறு நபர்கள் வந்து RSS Hindu முன்னணி மாநாடு நடத்தினாலே இவங்க வந்து கலவரம் பண்ணுவாங்க, அப்படி இருக்கக்கூடிய சூழலை வந்து யார் யார் வராங்கன்னு பல்வேறு நபர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது கூட இந்த மாதிரியான ஒரு செயல் திட்டம் இல்லாம இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பல்வேறு கருத்துக்களை வைக்கிறாங்க. நீங்க இந்த முருகன் மாநாடு எப்படி சார் பாக்குறீங்க?
தம்பி, இது வந்து மாநாடே முருகர் பக்தரோட மாநாடு கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இது RSS மாநாடு. பிஜேபியினுடைய அந்த சங் பரிவார் இயக்கங்களுடைய பல்வேறு அனுமன் சேனா, ராம் சேனா, பீம் சேனா உள்ளிட்ட அந்த இந்துத்துவ பாசிச கும்பல் நடத்துகிற ஒரு RSS மாநாடு தான் இது. என்னன்னா, இங்கே ராமர் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் எடுபடலை. பல முறை முயற்சி எடுத்து அவங்களால எடுபடலை. அப்போ முருகர்னு சொன்னால் எடுபடும்னு அவங்க முருகர் பேரில் இந்த வேலையை அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா RSS பேரணிக்கு அனுமதி கேட்டாங்க. நீதியரசர் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார், கையில் வந்து ஆயுதம் இருக்கக்கூடாது, வேற யாரையும் பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது, உடை வந்து அரைகுறையாக இருக்கக்கூடாது, ஃபுல் பேண்ட்டு இதுதான் போடணும்னு வந்து கண்டிஷனோட அனுமதி கொடுத்தாங்க. இவங்க நடத்தலை. ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் கட்டை, கம்பு, வேல்குத்தி, சூலாயுதம், துப்பாக்கிலாம் இல்லாமல் RSSகாரங்க பேரணியோ பொதுக்கூட்டமோ நடத்த முடியாது. இப்போ அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இவங்க வேற வழி இல்லாமல் ராமர், அதாவது முருகனை கொண்டு வராங்க. முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முருகனுக்கு காவடி ரொம்ப முக்கியம். முருக பக்தர்கள்னா காவடி ரொம்ப முக்கியம், அழகு குத்துதல் ரொம்ப முக்கியம், நாக்கில் குத்துறது, சைடில் குத்துறது ரொம்ப முக்கியம். இப்படி பல வழிபாட்டு முறைகள் இருக்குது. இது உழைப்பாளர்களுடைய கடவுள் தான் முருகன். அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து அன்றாட வேலை பார்த்துட்டு, கூலி பார்த்துட்டு, கூலிக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அந்த முருகனை வந்து நடைபயணமா வந்து 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் நடைபயணமா வந்து அந்த முருகனை கும்பிடுற மரபு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இப்ப யதார்த்தமா இப்ப நடக்கிற சூழல். இவங்க முருக பக்தர் மாநாடு நடத்துறவங்க ஒருவேளை அமித்ஷா வந்தா காவடி எடுத்து ஆடுவாரா? நாக்குல அழகு குத்துவாரா? எச்ராஜா வருவாரா? வந்தா இந்த வேலையெல்லாம் செய்வாரா? முருக பக்தர்னா இப்ப ராமனுக்கு என்ன நடைமுறையோ அதையெல்லாம் நீங்க செய்யறீங்கல்ல. அந்த சைவ சித்தாந்த கோயில்கள்ல என்னெல்லாமெல்லாம் நடக்க வேண்டியது கரெக்டா, அதை எப்படி ஆகம விதிமுறை நடைமுறை போற நீங்க நடத்துறீங்களோ, முருகனுக்கு தேவையான இந்த வேலைகளை நீங்க செய்வீங்களா அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டீங்க. ஆனா செய்ய வைப்பாங்க. சூத்திர அடிமைகள், இந்த அதாவது வர்ணத்துக்குள் வராத சில அடிமைகள், தாழ்த்தப்பட்ட அடிமைகள்லாம் இருப்பாங்க. அவங்கள வச்சு காவடி எடுக்க சொல்லுவாங்க, அவங்கள தீக்குழி மிதிக்க சொல்லுவாங்க, அவங்கள வந்து நாக்குல வேல் குத்த சொல்லுவாங்க. ஆனா இதை சொல்றவன் எவனும் இதை குத்த மாட்டான். இந்த முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக தமிழ்நாட்டுல நுழையவே முடியலையே, பார்லிமெண்ட் தேர்தலில் கேரளாவில் கூட ஒரு சீட் எடுத்துட்டோம், ஆனா தமிழ்நாட்டுல ஒன்ன கூட எடுக்க முடியலங்கிற வெறித்தனத்துல இப்ப முருகனை வந்து அவங்க ஆயுதமா கையில எடுக்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, இது இப்படியே நடந்துகிட்டே இருந்தா இது ஒன்றிய அரசு, மோடி தலைமையிலான அரசு, அமித்ஷா தலைமையில இந்த மாதிரி வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் மீறி உடைச்சிக்கிட்டு இவங்க அத்துமீறி செஞ்சாங்கன்னா கொஞ்ச காலம் கழிச்சு முருகன் கையில இருக்கிற வேலைக்கு பதிலா சூலாயுதம் வர வேண்டிய சூழல் வந்துடும். கண்டிப்பா அவங்க மாத்துவாங்க,
இல்ல அந்த அளவுக்கு மாத்திருவாங்களா அவங்க?
கண்டிப்பா மாத்துவாங்க. இது வந்து ரொம்ப அட்டகாசம் அதிகமாகிட்டே இருக்குது. இப்ப ஒண்ணு இல்ல, கவர்மெண்ட் இ பாஸ் கேக்குது. கவர்மெண்ட் ஏன் இ பாஸ் கேக்குதுன்னா அவங்க மேல நம்பிக்கை இல்லை. அவங்க ஆயுதத்தோட வருவாங்க, அவங்க கலவரம் பண்ணுவாங்க, இஸ்லாமியர் தெருக்குள்ளதான் போவாங்க, எங்கெல்லாம் கலவரம் பண்ண வாய்ப்பு இருக்கு அதை வந்து தேடி அலைவாங்க. அதனாலதான் குண்டர்கள் வரக்கூடாது, ரவுடிகள் வரக்கூடாது, ஆயுதங்களோட வரக்கூடாதுன்னு இ பாஸ் வச்சு செக் பண்ணி போறோம்னு நம்ம இந்த கவர்மெண்ட் சொல்லுது. ஆனா அங்க நீதியரசர் எல்லாம் அவ ஆளை வச்சுக்கிட்டு அவ ஆள் மூலமா அந்த இ பாஸை வந்து ரத்து பண்றாங்க. இது வந்து சாதாரண உழைக்கும் மக்கள் தெரிஞ்சுக்கிறணும். நான் இப்ப சொல்ல போற செய்தி அதிகார வர்க்கத்துக்கு கூட இல்ல, உழைக்கும் மக்கள். முருகன் பேரை சொன்னா ஓடிடக்கூடாதுன்ற நான். யாரு முருகன் நம்ம கொண்டாடுறோம், தமிழ் கடவுள்னு கொண்டாடுறோம், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா இது யார் சொல்றா? இதை யார சொல்றாங்க? யூபியில கலவரம் பண்றவனும், குஜராத்ல படுகொலை பண்றவனும், மாட்டு தோலை உரிச்சதுக்காக 5 தலித்து மக்களை அடிச்சு தோலை உரிச்சவனும், மாட்டுக்கறி ஒரு கிலோ கையில இருந்ததற்காக ஒரு இஸ்லாமியரை அடிச்சு கொன்னவனும் சொல்றான். இவன் பேச்ச நம்பி நீங்க எப்படி போவீங்க? நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திட்டு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திட்டு நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இங்க வந்தா யூபியை விட மிகப்பெரிய வன்முறை காடா மாறிடும். நீங்க வந்து மதவெறி அதிகரிக்குது, நாட்டினுடைய பிரதமரே நாடு முழுவதும் மதவெறியை தூண்டுகிறார்னு உலக நாடுகளை எச்சரிக்குது, உலக நாடுகளை காரி துப்புது. அதனாலதான் ஐதா மன்றத்துல G7 மாநாட்டிற்கு முதல்ல மோடியை கூப்பிடல. அவர் வந்து உள்நாட்டுக்குள்ள மதவெறியை தூண்டுறாருன்னு காரணம் கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் காலை கையை பிடிச்சி கஞ்சி கூத்தாடி இமேஜ் போயிடும், பாதிக்கப்படும், மோடி வந்து நாங்க பெரிய அப்படி வச்சிருக்கோம் இப்படி வச்சிருக்கோம் பொய் சொல்லி மறுபடியும் உள்ள போயிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நாட்டினுடைய வளர்ச்சியில, உலக வளர்ச்சியில இந்திய நாடு மிகப்பெரிய பின்னோக்கி இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய டாலருக்கு நிகரான மதிப்பு இந்தியா ரூபாய் மதிப்பு பின்னோக்கி இருக்குது. இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் நாட்டினுடைய வளர்ச்சி உலக நாடுடைய பட்டியலில் பின்னோக்கி போயிட்டு இருக்குது. இவனுங்களுக்கு ராமன், கிருஷ்ணன், சிவன் தவிர வேற எந்த அரசியலும் இல்லை. ஹனுமன் இந்த மாதிரியான கற்பனை கதையை தவிர இவங்களுக்கு எந்த முற்போக்கு அறிவியல் வளர்ச்சிக்கான திட்டம் எதுவுமே கிடையாது. நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீ இப்ப முருகர் மாநாடு நடத்துறீல, நடத்து. நீ வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 15 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை அனௌன்ஸ் பண்ணீங்க. எல்லா மாநிலத்திலுமே நீங்க வந்து சொந்த நாட்டினுடைய இந்திய நாட்டினுடைய பணத்தை வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பணத்தை வச்சு கட்டி முடிச்சு திறந்துட்டீங்க. பிஜேபி மாநிலத்துல ஆள்ற மாநிலத்துல தமிழ்நாட்டுல அனௌன்ஸ் பண்ணி 10 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் காம்பவுண்ட் சுவர் தான் கட்டிட்டு இருக்கிறான். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல கட்ட போற எய்ம்ஸுக்கு மட்டும் நீ வெளிநாட்டுல கடன் வாங்கணுன்ற, வெளிநாட்டுக்காரன் வந்து 3 தடவை ஆய்வு பண்ணிட்டு போயிட்டான். அவன் கடன் தர மாட்டேங்கிறான். ஏன்னா அவன் வட்டி கட்ட மாட்டான், முதல் கட்ட மாட்டான், மோடி ஏமாத்திடுவான்னு அவன் கடன் கொடுக்குறவன் பயப்படுறான். அந்த அளவுக்கு தான் இருக்குது இவங்க லட்சணம். இவங்க இந்த எய்ம்ஸை கட்டி முடிக்காதவங்க எதுக்கு முருகனை தூக்கிட்டு மாநாடு நடத்திக்கிட்டு அலைகிறாங்க? இதுல வந்து மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்குது. இந்த மாநாடு வெற்றி பெறாது. அப்படியே நான் ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, அந்த மாநாட்டுல 10,000 பேர் கூடுனாலும் 10 பேர் பொதுமக்கள் கூட அங்கீகரிக்க மாட்டான். 10,000 சங்கிகள் கூடுனாலும் 10 பொதுமக்கள் அங்கீகரிக்க மாட்டான். ஆனா நாங்க அப்படி இல்லை, 10 பேர் கூடுனாலும் 10 லட்சம் பேர் அங்கீகரிக்கிறான். எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனுடைய வழிபாட்டு முறையை நாங்க சொல்றதை அவன் அங்கீகரிக்கிறான். நீங்க உழைக்கும் மக்கள் எவனும் வரமாட்டான், உண்மையான முருகர் பக்தர் எவனும் வரமாட்டான். இவங்க வடநாட்டுல இருந்து சாமியார்களை கூட்டு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறதுக்கும் பிஜேபியினுடைய தாமர சின்னத்திற்கும் ஓட்டு கேட்கறதுக்காக இந்த வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அவங்க ஆன்மீக மாநாடுன்னு தானே சொல்றாங்க, இதுல அரசியலா இருக்காதுன்னு சொல்றாங்கல்ல.
அரசியலா இருக்காதுன்னா அண்ணாமலைக்கு அங்க என்ன வேலை, அமித்ஷாக்கு அங்க என்ன வேலை, எக்ஸ் ராஜாக்கு அங்க என்ன வேலை? இவங்க பூரா சைவ சித்தாந்த மாடாதிபதிகள் அடிவரடிகள். நீ தமிழ்ல மந்திரம் சொல்லுவியான்னு கேட்கிறேன். சமஸ்கிருதத்தை பழனி கோயில்ல இருந்து எடுத்துருவியா? தமிழ்ல மந்திரம் சொல்ல போறோம், அதான் டிமாண்ட்னு சொல்லு பாப்பான். நீ முருக கடவுளுக்குன்னு நீ என்ன டிமாண்ட் அங்க வச்சிருக்கிற? நீ திமுக எதிர்க்கிறதும் அம்பேத்கரிய பெரியாரிய கம்யூனிஸ்ட் இயக்கங்களை எதிர்க்கிறதுனா முதல் அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா இந்த அறிவியல் பூர்வமா பேசுறவங்களை பூராத்தையுமே இந்து விரோதி அப்படின்னு நீ வந்து முத்திர குத்துறதுக்கு இந்த RSS மாநாட்டம் நடத்துறீங்க. thiruparankundram மலையினுடைய அந்த RSS கும்பல், பிஜேபி கும்பல் நடத்தின ஒரு கலவரம். அவங்க வந்து பன்னெடுங்காலமாக வரலாற்று ஆய்வுப்படி நீங்க வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே வந்து லண்டன் கோர்ட்லயே தீர்ப்பே வந்திருக்குது, சரிங்களா? ரெண்டு சமூகமும் சமமா இருக்கிறாங்க. ஒருத்தர் வேற ஒரு பாதையை யூஸ் பண்றாரு, ஒருத்தர் இன்னொரு பாதையை யூஸ் பண்றாரு. அங்கேயும் தமிழன் தான் வழிபடுறான், இங்கும் தமிழன் தான் வழிபடுறான். அவங்க அன்றைக்கு இருந்த காலகட்டத்துப்படியே ஆடு கோழி மாடுகளை வெட்டி சமைத்து சாப்பிட்டு வழிபட்டு அவங்க வந்துடுறாங்க. இவங்க சைவ முறைப்படியில இவங்க வந்து சாப்பிட்டு வழிபட்டுட்டு இவங்க வந்துடுறாங்க. இது இந்த நிமிஷம் வரைக்கும் அங்க கும்பிடுறவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கோயிலை அந்த மலையை பயன்படுத்துறவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த RSS காரங்க, பிஜேபி காரங்க, குறிப்பா அந்த அண்ணாமலை, இவங்க வந்து வலுக்கட்டாயமா எந்த புரிதலும் இல்லாத அன்றாட உழைக்கக்கூடிய அப்புராணியா இருக்கக்கூடிய மக்களை விலை கொடுத்து காசு கொடுத்து பணம் கொடுத்து வண்டியில ஏத்திட்டு வந்து ஒரு கூட்டத்தை கும்பலை நாம் மீட்க போறோம் அப்படின்னு ஒரு பெரிய கலவரத்துக்காக அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க.
குன்றத்தை காக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அதுல வந்துதான் அதுல வந்து அரசு தலையிட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சதுக்கு அப்புறம் ஹெச் ராஜாக்கு வந்து எவ்வளவு பெரிய கோபம் வருது, வன்மம் வருதுன்னு பாருங்க. இந்த திமுக அரசாங்கத்தை தாலிபான்களின் அரசு அப்படின்னு மிகப்பெரிய வன்மத்தோட கக்குற அளவிற்கு ஒரு பார்ப்பனருக்கு கோபம் வருது. ஏன்னா அந்த மலையை வந்து பார்ப்பனர் மயமாக்க பாக்குறாங்க, RSS கோட்டையாக்க பாக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் RSS பயிற்சி கூடங்களாக கோயிலை மாத்த பாக்குறாங்க. அது முடியாம போனதனுடைய விளைவு தான் அந்த RSS தொண்டர் ஹெச் ராஜா வந்து தாலிபான்களின் ஆட்சி அப்படின்னு அவர் வந்து முழங்குறாரு. அதனால இது முழுக்க முழுக்க பார்ப்பனியத்திற்கு விலை போகிற அடிபணிகிற ஒரு சனாதான கட்டமைப்பை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இந்த மாநாடு வரப்போகுது. அதுக்காக தான் அவங்க பிளான் பண்றாங்க. இது நிச்சயமா பொதுமக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்க. இந்த மாநாடு தோல்வியில தான் முடியும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.